பொதுவா தேன் அப்படிங்கிற அர்த்தத்துல தமிழ் இலக்கியத்திலேயே மது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. சமஸ்கிருதம், ஆயுர்வேதம், ஹிந்தி இதுல எல்லாம் கூட அந்த வார்த்தை இருக்கு. இப்போ மது மேகம், நீரிழிவு நோக்கி இருக்கிற பேருன்னு நினைக்கிறேன். மது அப்படின்னா இனிப்பு அப்படிங்கிற அர்த்தத்திலையும் பயன்படுத்துறாங்க, தேனுங்கிற அர்த்தத்திலையும் பயன்படுத்துறாங்க. இனி மது, மதுக்கடைகள் அப்படின்னு தமிழ்ல ஒரு பிரயோகம் இருக்கு. அந்த இடத்துல அது வந்து போதைப் பொருள், சாராயம், கள்ளு, ஒயினு, பிராந்தி, பீரு, ரம்மு, வேற என்னென்ன பேர் ஒன்றும் தெரியாது, இதெல்லாம் மது அப்படிங்கிற வார்த்தையில பயன்படுத்துறாங்க. இந்த மது அப்படிங்கிற வார்த்தைக்கு கொஞ்சம் அர்த்தம் வேற, போதை அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் கொஞ்சம் வேற. எதை சாப்பிட்டா மூளை வேலை செய்யாதோ அதுக்கு போதை பொருள்னு பேரு. மது போதை பொருளா இருக்கணும் கட்டாயம் கிடையாது. ஆனா நடைமுறையில நாம மது கடைனா போதை பொருட்கள் விற்கிற கடைங்கிற மாதிரி நினைக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த பாரம்பரியம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல இருக்குன்னு நமக்கு இதுல தெரியுது. இவரு ரெண்டு சௌத்ரம் மார்த்வீகம் ரெண்ட சொல்றாரு, ரெண்டையுமே மதுன்னு சொல்லலாம் அப்படின்னு. சௌத்ரம் அப்படின்னா தேனு,